ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சீரியல் நம்பர் 1 பிளேஸை பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால அந்த சீரியலோட ஹீரோ வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக நன்றிகளை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேன்ஸ்க்கு. எந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்டாக 7 o'clock ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க நெஞ்சத்தை கில்லாதே சீரியல். ஸோ டிஆர்பி வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே சீரியல் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் புரிஞ்சிருக்கு ஜி5ல. எஸ், ஜி5ல டாப் சீரியல்ஸ் லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்க சீரியல் நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் தான். ஸோ இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியும் டிஆர்பி ஏன் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Because இவ்வளோ நல்ல சீரியல் டிஆர்பி வைஸ் வந்து இன்னுமே நிறைய வந்திருக்குமே, ஏன் 5 கிட்ட கூட வரலாம். பட் 3 ப்ளஸ்லேயே இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் நிறைய ஆன்லைன் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால தான் ஜி5ல இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு தான் thank பண்ணி நம்ம ஜெய் ஆகாஷ் சார் ஹீரோ இருக்காங்க இல்லையா, கௌதம். ஸோ அவங்க வந்து எல்லாருக்கும் thanks சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலோடைய ப்ரிவியூஸ் இருக்கும் இல்லையா, எபிசோட்கான ப்ரிவியூ, அந்த ரெண்டு ப்ரிவியூ வீடியோவுமே ட்ரெண்டிங்கில் நம்பர் 1 பிளேஸில் நேற்றுக்கு இருந்துச்சு. அந்த விஷயத்தையுமே ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் மேரேஜ் முடிஞ்சாலுமே இந்த போஸ்ட் வெட்டிங் சீன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த எபிசோட்ஸ் ப்ரிவியூ தான் வந்து யூடியூப்ல ட்ரெண்ட் ஆகியிருக்கு. டவுட்டே இல்லை, நெஞ்சத்தை கில்லாதே சீரியலுக்கு யூத் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த சீரியல் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுமே கிராப் பண்ணிட்டா டிஆர்பி வைஸ் இன்னும் டாப்ல வரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஜெய் ஆகாஷ் அண்ட் ரேஷ்மா, அதாவது நம்ம கௌதம் மது ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு அப்படியே பிச்சு எடுத்துட்டு இருக்காங்க அவங்களோட ஆக்டிங்ல. Because அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கு அவங்களுடைய சீன்ஸ் எல்லாமே. என்னதான் ரீமேக்காக இருந்தாலுமே அப்படி ஒரு ஃபீலே கொண்டு வராம ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு யாருமே வந்து அவங்கள குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங் வந்து ரெண்டு பேருமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க யாராவது கௌதம் மது ஃபேன்ஸ் இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.